நமஸ்காரம். ஒரு முக்கியமான கருத்து. ரிலிஜியன் என்பதை ஃபெய்த் என்றும் சொல்கிறார்கள். மதம் என்று சம்ஸ்கிருதம், சமயம் என்பது தமிழ். ரிலிஜியன்கிறது ஆங்கில வார்த்தையில் உள்ளது, இருந்தாலும் ஃபெய்த் என்றும் சொல்லுகிறார்கள். காரணம், நம்பிக்கையின் அடிப்படையில் இருப்பது மதம். அதனால்தான் ஃபெய்த்துங்கிற வார்த்தையே சொல்லப்படுகிறதோ என்னமோ. அவர் வந்து ஹிந்து ஃபெய்த்தை பின்பற்றுபவர், he belongs to Hinduism, he is a Hindu, Hindu faith, இப்படியெல்லாம் சொல்லுகிறார்கள். அதை போலத்தான் மற்ற மதங்களுக்கும் ஃபெய்த் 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 என்றே சொல்லுவார். அப்படி என்றால் அது ஃபெய்த்தினுடைய அடிப்படை. எனக்கு ஒரு சந்தேகம், இது ஒருவேளை இந்துக்களுக்கு மட்டும் இன்னும் நமக்கு சரியாக புரியவில்லையோன்னு ஒரு சந்தேகம். மற்ற மதத்தவர்களெல்லாம் ஆம், இது ஃபெய்த், இது ரிலிஜியன், இது நம்பிக்கையின் அடிப்படையில் ஏற்பட்டது என்பதை ஒத்துக்கொண்டார்கள், புரிந்து கொண்டு விட்டார்கள். நாமும் ஒத்துக்கொண்டிருக்கிறோம், ஆனால் புரிந்து கொண்டிருக்கிறோமா? ஏன் சொல்கிறேன் என்றால், ராமன் இப்படி செய்தார், ராமன் இப்படிப்பட்டவர், சீதை இப்படி செய்தார், இப்படிப்பட்டவள், மகாபாரதத்தில் திரௌபதி இப்படிப்பட்டவள், கண்ணன் இப்படி நடந்தது சரியா தப்பா, இப்படியெல்லாம் கேட்கும்போது மறுபடியும் நாம் அதற்கு ஒரு டிபேட் ஆர்குமெண்ட் வைத்து அவர்கள் இப்படி நடந்தது சரிதானேன்னு பேசிக் கொண்டிருப்போம். ஒரு பக்கத்தவர்கள் சரின்னு பேசுவார்கள், ஒரு பக்கத்தவர்கள் தவறுன்னு பேசுவார்கள். அது எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசிக் கொண்டிருக்கட்டும், அது அவரவர் விருப்பம், உரிமை. ஆனால் சட்டம் அப்படி சொல்லவில்லை. எப்ப ஃபெய்த் ஆகிவிட்டதோ, ஏற்கனவே இந்த ஃபெய்த் எஸ்டாப்ளிஷ் ஆகி கன்ஃபர்ம் ஆகிவிட்டது. இதுதான் மதம், இதில் இருக்கிற நூல்கள் தான் நூல்கள். அதில் வேறு புரட்சி வரட்டும் வராத போகட்டும், அது வேறு விஷயம். ஆனால் நான் இந்த மதத்தை நம்புவதற்கோ, இதை மற்றொருத்தர் தப்பாக பேசக்கூடாது என்பதற்கோ நான் மறுபடியும் மறுபடியும் டிபேட் பண்ணி நிரூபிக்க வேண்டியதே இல்லை. அது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டது தானே ஃபெய்த்.
இதுதான் ராமாயண கதை என்றால் அதுதான். ராமர் கடவுள், கண்ணன் கடவுள் என்று சொன்னால் அவர்கள்தான் நம்புகிறேன். அதை யாரும் குற்றமாக பேசக்கூடாது, குறை சொல்லக்கூடாது என்பதுதான் நம் அரசியல் சாசன சட்டம். இல்லை இல்லை அவர் பேரில் தப்பு இருக்கிறது என்று சொல்லி அதை தப்பை சரின்னு நிரூபிப்பதற்கெல்லாம் டிபேட்டே தேவையில்லை. நாம் பேசின ஏதோ ஒரு விஷயத்தில் ஒருத்தர் டிஃபமேஷன் கேஸ் போட்டு அவர் அதற்கு ஆர்கியூ பண்ணுவார். ஆமாம், நான் இவரை பற்றி சொன்னது சரிதான், அதை நிரூபித்து விட்டால் என்னை அவர் டிஃபேம் பண்ணார்னு சொல்ல முடியாது. அதே போல ராமன் இப்படி கண்ணன் இப்படின்னு சொல்லி டிஃபேம் பண்ணுவதற்காகவோ சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணுவதற்காகவோ பேசிவிட்டு அது சரிதானேங்கிற ஆர்குமெண்டே கிடையாதுன்னு சொல்ல வருகிறேன். அதற்கு டிபேட்டே கிடையாது. அவர்கள் என்ன செய்திருக்கிறார்களோ அது சரித்திரத்தில் எழுதப்பட்டு விட்டது. அதுதான் இதிகாசம், புராணம். அதை நம்புபவனாரோ அவர்களை பின்பற்றுபவர். அவர்கள் உள்ளம் புண்பட முடியாது. அதற்கு புண்படும்படி பேசக்கூடாது. ராமனே சரியா தவறாங்கிற டிபேட் எல்லாம் அவசியமே அற்றது, ஒத்துக்கொள்ளப்படுவதும் இல்லை. ஆனால் நாம் இன்னும் இதை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். மற்ற பெரிய மதத்தவர்கள் யாரும் இதை செய்வதில்லை. எது பேசினாலும் அந்த சப்ஜெக்ட் மேட்டரை பற்றி என்ன குற்றம் சொல்லப்பட்டதோ அதை பற்றி அவர்கள் ஆர்கியூவே பண்ண மாட்டார்கள். ஏனென்றால் அது ஃபெய்த், அது முடிவு செய்யப்பட்டு விட்டது. நீ சொன்னது தவறு, நீ பேசியிருக்க கூடாது. நான் சொன்னது சரிதானேன்னு ஆர்குமெண்டே கிடையாது என்பதுதான் மத்த மதம். அதைத்தான் கூற வந்தேன். அதை நாம் இன்னும் சரிவர புரிந்து கொள்ளவில்லைன்னு நினைக்கிறேன். இத்தனைக்கு நூறு கோடி மக்கள் இந்த ஃபெய்த்தை சேர்ந்தவர்கள் தான். இதில் எங்கு நாம் கொஞ்சம் கோட்டை விட்டு விட்டோம்? இந்து தர்மம் என்றாலே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு பதில் சொல்லி வளர்ந்தது. எவ்வளவு ஆர்குமெண்ட் பண்ணலாம், கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணலாம், ரிஷிகள் காலத்திலிருந்து பதில் சொல்லி இருக்கிறார்கள். இதெல்லாம் சரி. ஆனா இந்த காலத்துக்கு இது சரியான்னு கேட்டால், பாக்கி மதத்தவர்கள் இதை பின்பற்றாத போது இந்து தர்மத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் பின்பற்றி கொண்டு வந்தால் அது ஈக்குவல் பிளேயிங் ஃபீல்டாகவே இருக்காது.
எல்லாரும் இப்படியே ஆர்குமெண்ட் டிபேட்டுன்னு இருந்தா சரி, அப்படி மற்ற பேர் இல்லையே. அவர்கள் நூலில் கூறப்பட்டதை அப்படியே சரி என்கிறார்கள். அதன்படிக்குத்தான் யாரும் நம்ப வேண்டும், இருக்க வேண்டும். அதை மீறினால் பெரும் குற்றம். இங்க அப்படி இல்லை. ஒவ்வொரு முறையும் அந்த புத்தகத்தையே கேள்வி கேட்டு அதன் பேரிலே டிபேட் நடத்தி இப்படியே பேசிக்கொண்டு போனால் இது நம்முடைய சட்டம் ஒத்துக்கொண்ட செக்யூலரிசமா? இது நாம் ஏதோ கொஞ்சம் அங்குதான் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த தர்மத்திலும் இதை ஒழுங்காக புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் ராமன் இப்படி கடவுள், கண்ணன் இப்படி கடவுள் என்பதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் திரும்பி கேட்பீர்கள், அப்படின்னா அவர்கள் பண்ணதெல்லாம் குற்றமானாலும் பேசக்கூடாதா என்றால் தாராளமா பேசிக் கொண்டிருக்கலாம். அது வேற. எவ்வளவு நேரம் பேசினாலும் குற்றம் இல்லைன்னு நிரூபிக்க முடியும். ஆனா நான் சொல்ல வந்தது, இந்த வேலையை மற்ற மதத்தவர்கள் செய்வதில்லை. அப்படி இருக்கும்போது அது எப்படி ஈக்குவாலிட்டி இருக்காது? ஆகவே இந்த விஷயத்தை பத்தி ஒவ்வொருத்தரும் தீர்க்கமாக சிந்தித்து, இது நம்முடைய ஃபெய்த், இந்த நம்பிக்கை ஏற்கனவே நிலைநாட்டப்பட்டு விட்டது, அதன்படிக்கு இருக்கிறோமா? அப்பதான் இந்துக்கள் சனாதன தர்மத்தை சேர்ந்தவர்கள். நீங்கள் எவ்வளவு நேரம் வேணுமானாலும் ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி ஒத்துக்கொள்ளுங்கள், அதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் அது சட்டமாகிவிடாது. இன்னொன்னு, மற்ற பேர் இப்படி செய்வதில்லை என்பதையும் புரிந்து கொள்வோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.